السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي وكفى والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله الطاهرين وأصحاب الماجدين أجمعين. أما بعد، فقال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. وألف بين قلوبهم لو أنفقت ما في الأرض جميعا ما ألفت بين قلوبهم ولكن الله ألف بينهم إنه عزيز حكيم. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: لا تزول قدم ابن آدم يوم القيامة من عند ربه حتى يسأل عن خمس: عن عمره فيما أفنى، وعن شبابه فيما أبلى، وماله من أين اكتسبه وفيما أنفقه، وماذا عمل فيما علم. صدق رسول النبي الكريم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற பேரிறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தார். இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் வழிகாட்டியாக வந்த அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் மற்றும் இங்கே குழுமி இருக்கின்ற நாம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய வற்றா கருணை என்றென்றும் உண்டாகட்டும். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் சலாமை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, ஒவ்வொருவரும் தம் மீது யாராவது அன்பு காட்ட மாட்டார்களா, தம் மீது இணக்கமாக மிக நெருக்கமாக இருந்து நல்ல வார்த்தைகளை பேச மாட்டார்களா என்றெல்லாம் ஏங்குகின்ற காலம் இன்று அதிகமாகிவிட்டது. ஏங்கக்கூடிய இளைஞர்கள் அதிகம், ஏங்கக்கூடிய பெண்கள் இளைஞர்கள் அதிகம். அப்படிப்பட்ட பரபரப்பான உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாருக்கும் பேசுறதுக்கு நேரம் இல்லை, ஏன்னா யாரிடமும் மனம் விட்டு நல்ல விஷயங்களை சொல்வதற்கு நேரம் இல்லை. அப்படிப்பட்ட பரபரப்பான உலகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த நேரத்தில் ஒரு ஒரு இளைஞன் தன் மீது அன்பு காட்ட ஒரு பெண் வேண்டும் என்று நினைக்கின்றான். அதுபோலவே ஒரு பெண் தன் மீது அன்பு காட்ட ஒரு ஆண் வேண்டும், ஒரு இளைஞன் வேண்டும் என்று நினைக்கின்றான். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் அவர்கள் ஹலாலான முறையில் தம்முடைய அன்பை வெளிப்படுத்திக் கொள்வதற்கு ஒரே வழி திருமணம் என்ற ஒன்றுதான். அதற்கான ஒரே வழி திருமணம் என்பதுதான். அதற்கு முன்பாக அவர்கள் செய்யக்கூடிய சேட்டைகள், விளையாட்டுகள் இதெல்லாம் வந்து இஸ்லாமிய மார்க்கம் தடை செய்கிறது. அது போன்ற விளையாட்டுகளை, சேட்டைகளை, பின்னாலே போவது, தொந்தரவு கொடுப்பது, இப்படியான செயல்பாடுகளை எல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தடை செய்கிறது என்பதை இன்றைய இளைஞர்களும் இளைஞிகளும் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்ப ஒரு பெண் ஒரு ஆணுடைய அவனுடைய செயல்பாடுகளால், நற்குணங்களால் ஈர்க்கப்படுகிறாள் என்று ஒன்று என்ற நிலை வருகின்ற போது அவள் தன்னுடைய பெற்றோரிடம் தெரிவிக்க வேண்டும். இன்ன ஒரு இளைஞன் என்னோடு பணியாற்றுகின்றான், அல்லது என்னோடு என்னுடைய இடங்களிலே வருகின்றான், அல்லது நம்முடைய உறவினர் வீட்டில் இருக்கின்றான், இன்ன இன்னவன் எனக்கு மனதுக்கு பிடித்திருக்கிறது, எனவே நீங்கள் அவரை எனக்கு திருமணம் முடித்து கொடுத்தால் என்னுடைய வாழ்க்கை நல்லாக இருக்கும், நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் தன்னுடைய பெற்றோரிடம்தான் தெரிவிக்க வேண்டும். தன்னுடைய பெற்றோரிடம் தெரிவிக்க வேண்டும். அதற்கான வாய்ப்பை பெற்றோர் வழங்கியிருக்க வேண்டும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த பெற்றோர் அதை அந்த விஷயத்தை கவனிக்க வேண்டும். அப்படியா, சரி, அந்த இளைஞனை அந்த அந்த இளைஞன் குறித்து நான் விசாரித்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி அந்த பெற்றோர் நல்ல விதமாக பதில் சொல்ல வேண்டும். இப்படியான ஒரு கலந்துரையாடல் தான் அதாவது பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் இடையிலே இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அந்த குடும்பத்தில் நல்ல விதமாக அவர்கள் அந்த பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்து நல்ல விதமாக திருமணம் முடித்து வைக்க முடியும். அதை விட்டுட்டு நீ அதெல்லாம் பேசக்கூடாது, நீ அதெல்லாம் செய்யக்கூடாது, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற ரீதியில் பெற்றோர் பேசக்கூடாது. அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டா அவன் என்ன செய்வா, சரி நம்மளுடைய அன்பை நம்முடைய மகப்பத்தை இவங்க ஏற்றுக்கிற மாட்டாங்க, நம்மளே ஏதாவது முன் வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி இன்றைய பெண்கள் அதற்கு துணிந்து விட்டார்கள். அப்படிப்பட்ட காலம் என்று சொன்னால் இன்னைக்கு எல்லாம் வெட்ட வெளிச்சமாக ஊடகங்களிலே நன்றாக காண்பிக்கப்படுகின்றன. வீட்டுக்கு வீடு டிவி, இன்டர்நெட் எல்லாருடைய கையிலையும் மொபைலில் இருக்குது, எல்லாமே இருக்குது. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் நம்முடைய பிள்ளைகளை ஒரு குறிப்பிட்ட வலைக்குள்ளே போட்டு வைக்க முடியாது. அப்போ அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து என்ன, அது சரியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டு தெரிந்து கொண்டு அதற்கேற்ப உரிய நடவடிக்கைகளை நாம் எடுக்க வேண்டும். இல்லைம்மா, அந்த பையனை பற்றி விசாரித்து பார்த்தேன், அந்த பையன் சரியில்லை, வேறு வேறு பெண்களோடு தொடர்பு உடையவனாக இருக்கிறான், அல்லது தவறான பழக்க வழக்கங்களுடையவராக இருக்கிறான், ஹராமான காரியங்களை செய்பவனாக இருக்கிறான், அதனால அந்த பையன் வேண்டாம் அப்படின்னு அந்த செய்தியை வந்து அந்த பெண்ணிட்ட சொல்லணும்.
இந்த பெண் வந்து இல்லை கட்டுனா அவனை தான் கட்டுவேன் அப்படின்னு நிற்கக்கூடாது. அதுக்கு மார்க்கத்தில் இடம் கிடையாது. ஏன்னு சொன்னால் ஒரு பெண் திருமணம் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அவளுடைய பாதுகாவலர் தந்தை, அதே போல மாமா, இவங்களுடைய அந்த சம்மதம் வேணும். தந்தை இருந்தால் தந்தை, தந்தை இல்லை என்று சொன்னால் சகோதரர்கள், சகோதரன் இல்லைன்னு சொன்னால் மாமா, இவங்கெல்லாம் வந்து பொறுப்பாளிகள். இவங்க தான் அந்த பெண்ணுக்கு திருமணம் முடித்து வைக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற போது சுயமாக அவள் சென்று திருமணம் முடித்து கொள்ளக்கூடாது. இதை இன்றைய இளம் பெண்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பிரிவுகளே, சோர்களே, நாம் வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற போது அன்பு அன்பு எவ்வாறு பரிமாறப்படுகிறது, எவ்வாறு திருமணம் முடிக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம தெரிந்து கொள்ளலாம். முதன் முதலாக நம்முடைய இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கிறோம். அவர்கள் கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வியாபாரத்திற்கு அவங்களுடைய வியாபாரத்தை செய்வதற்காக வேறு நாட்டுக்கு சென்றார்கள். அங்கே சென்று வியாபாரம் செய்தார்கள், திரும்பி வந்தார்கள். இந்த செய்தி அவருக்கு, அதாவது அவருடைய அடிமை மைசரா என்பவர் தான் துணைக்கு போனார். அந்த மைசரா பார்த்து கொண்டே இருக்கிறார் எல்லாத்தையும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடவடிக்கைகளை பார்க்கிறார். அவர் நடந்து கொண்ட உண்மையான அந்த விதம், அதாவது உண்மையான முறையில் நேர்மையான முறையில் செய்த வியாபாரம், அதில் ஈட்டிய வருவாய், அதே போல் அவருக்கு நடந்த ஆங்காங்கே நடந்த நிகழ்வுகள் எல்லாத்தையும் தம்முடைய எஜமானி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கிட்ட சொல்றார் மைசரா என்பவர். சொன்ன பிறகு அவருடைய அந்த சொல் மூலம் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒரு ஈர்ப்பு ஏற்படுகிறது. ஒரு நற்பழக்கங்கள், நல்ல குணம், நல்ல குணத்தால் ஈர்க்கப்படுகிறார். இங்கு அதுதான் மிக முக்கியமானது. ஒரு ஆடவன் தன்னுடைய தனக்கு தன்னை சார்ந்த ஒரு பெண்ணை ஈர்க்க வேண்டும் என்று சொன்னால் நல்ல குணங்கள் இருக்க வேண்டும். நற்குணங்கள் தான் நற்குணங்களால் தான் ஒரு பெண்ணை கவர வேண்டுமே தவிர வலிமையான வலிமையான ஆற்றலாலோ, அதாவது அதாவது வன்மையாக வன்மமாக அந்த பெண்ணை கபலீகரம் செய்வது, மிக கடினமான முறையில் அந்த பெண்ணை அடைய நினைப்பது, இதெல்லாம் வந்து கூடாது. நற்குணத்தால் அடைவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அப்போ நற்குணம் என்ன? நல்ல விதமாக பழக்க வழக்கம், நல்ல விதமாக அவர் இஸ்லாமிய மார்க்க விஷயங்களை பேணி நடக்கிறார். அதே போல் நல்ல படிப்பாளியாக இருக்கிறார், சம்பாதிக்கக்கூடிய திறன் உள்ளவராக இருக்கிறார், ஒரு பெண்ணை வைத்து காப்பாற்றக்கூடிய விதத்திலே அவர் இருக்கின்றார், தன்னுடைய பெற்றோருக்கு கட்டுப்பட்டு நடக்கின்றார். இதெல்லாம் தான் நற்குணங்கள். இதை பார்த்து, இது போன்ற நடவடிக்கைகளை பார்த்து தான் ஒரு பெண் ஈர்க்கப்பட வேண்டுமே தவிர மற்ற காரணங்களால் அல்ல என்பதை இன்றைய இஸ்லாமிய பெண்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்த தருணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவ அவர்களை தனக்கு திருமணம் முடித்து வைக்க வேண்டும் என்று அவருக்கு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அவங்களுடைய பொறுப்பாளர்கள்ட்ட தூது அனுப்பி வைக்கிறாங்க. யாரு? ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா. அதாவது எங்களுடைய இவரை திருமணம் முடிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி தூது அனுப்புகிறாங்க. அப்படி அதன் பிறகு அவங்க வர்றாங்க. அவங்களுடைய தந்தை, அதாவது ஹதீஜா ரலியல்லாஹு அவங்களுடைய தந்தை ஏற்கனவே இறந்து விட்டார். அதனால அவருடைய சிற்றப்பா அம்ருபின் அசத் அப்படிங்கிறவர் தான் இந்த ரெண்டு பேருக்கு இடையில பேச்சுவார்த்தை நடத்தி திருமணம் நடத்தி வைத்தார். நபி ஸல்லல்லாஹு அவர்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தில் இங்கேயும் பேசி பேச்சுவார்த்தை நடத்தி திருமணம் முடித்து வைத்தார். யாரு? அம்ருபின் அசத் அப்படிங்கிறது. ஆக இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், ஒரு ஆணுடைய நற்குணங்களால் கவரப்பட்ட அன்னை ஆயிஷா அவர் அன்னை கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அங்கே தூது அனுப்பி, உரியவர்களும் தூது அனுப்பி உரிய முறையில் அந்த திருமணத்தை முடிக்கிறாங்க. இதுதான் வந்து இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு காட்டி தரக்கூடிய செய்தி. இதே போல இன்னொரு செய்தியும் குரான்ல இருக்குது. அந்த அது எந்த அளவுக்கு ஒரு மெல்லிய காதல் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். எப்படி ஒரு அதாவது தம்முடைய அன்பை மஹப்பத்தை வெளிப்படுத்த வேண்டும், ஒரு பெண்ணுக்கு எவ்வாறு அந்த காதல் உள்ளத்தில் வருகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றாக அல்லாஹ் தஆலா ஒரு செய்தியை சொல்றான், ஒரு செய்தியை பதிவு செய்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எகிப்திலிருந்து வந்தாங்க. அந்த அதாவது கன்ஆன் அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு வந்தாங்க. அங்கே பார்த்தாக்க அதாவது தண்ணீர் இறைத்து கொண்டிருந்தாங்க. அங்கே உள்ள பெண்கள்லாம் தண்ணீர் இறைத்து கொண்டிருந்தாங்க. தம்முடைய ஆடு மாடுகளுக்கு தண்ணீர் புகட்டி கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் ரெண்டு பெண்கள் மட்டும் தனியாக நிற்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு உதவி செய்வதற்காக அவங்க உதவி செய்வதற்காக முன் வர்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அப்படி உதவி செய்ய வரும்போது, எங்களுடைய தந்தை ரொம்ப வயசானவர், அவர் வீட்டில் இருக்கிறாங்க, எங்களால் இந்த பாறையை தூக்கிட்டு தண்ணீர் இறைக்க முடியல அப்படின்னு சொன்ன பிறகு அந்த பாறையை நகர்த்தி விட்டு தண்ணீரை அந்த கிணற்றிலிருந்து தண்ணீரை இறைத்து அவங்களுடைய அந்த பெண்களுடைய ஆடு மாடுகளுக்கு புகட்டி விட்டு அனுப்பி விடுகின்றார்கள். இவங்க அங்கேயே உட்காந்துட்டாங்க. அவங்க அந்த இடத்துல உட்காந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க. அதுக்கு பிறகு நடந்த விஷயத்தை அங்கே அந்த ரெண்டு பெண்களும் தம்முடைய வீட்டில் தந்தையிடம் தெரிவிக்கின்றார்கள். தெரிவித்த பிறகு அவர் ஒரு ஒரு பெண்மன் அந்த ரெண்டு பெண்ணில் ஒருத்த ஒரு மகளை மட்டும் அனுப்பி அவரை கூட்டிட்டு வாங்க, அவரை கூட்டிட்டு வாங்க, நம்ம அவருக்கு ஏதாவது கொடுப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போதுதான் அந்த ஒரு பெண் வந்து, இது மாதிரி எங்களுடைய தந்தை உங்களை அழைக்கின்றார், நீங்கள் எங்களுக்கு செய்த உதவிக்கு கூலி கொடுப்பதற்காக அழைக்கின்றார் அப்படின்னு விஷயத்தை நேரடியாக சொல்லிட்டார். இதை சுற்றி வளைக்கிறது, கண்ட மாதிரியான பேச்சை பேசுறது அப்படிலாம் இல்லை, நேரடியாக உங்களுக்கு கூலி கொடுக்கணும், அதுக்காக அழைக்கின்றார்.
இப்ப அடுத்தது தான் மிக முக்கியமானது. அப்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்கிட்ட சொல்றாங்க, நான் முன்னால போறேன், நீங்க வந்து பின்னால வழி சொல்லிட்டு வாங்க. ஏன்னு சொன்னா உங்களுடைய உங்களை நான் பார்க்க பார்க்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். உங்களுடைய ஆடை, அதாவது காத்துல உங்களுடைய ஆடை விலகும், உங்களுடைய உடலை நான் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால நீங்க பின்னால வாங்க, நான் முன்னால போறேன், நீங்க பாதை சொல்லிட்டே வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. முன்னால மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க, பின்னால அந்த பெண்மணி போறாங்க. போய் வீட்டை அடைகின்றார்கள். அப்ப இது மாதிரி ஒரு நிகழ்வை நம்ம பார்க்கிறோம். அதுக்கு பிறகு அங்கே த வந்த உரையாடல்லாம் அங்கே நடக்குது. தம்முடைய நாட்டிலிருந்து எவ்வளவு சிரமப்பட்டு இங்கே வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அங்கே ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் தெரிவிக்கின்றார். அவங்க அந்த ரெண்டு பெண்ணுடைய தந்தை பேரு ஷுஐப், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தெ தெரிவிக்கிறாங்க. அப்படி தெரிவிக்கும் போது அங்கே ஒரு பேச்சுவார்த்தை நடக்குது. அப்படி பேச்சுவார்த்தை நடக்கும்போது எங்களுக்கு வந்து ஒரு பணியாளர் வேணும் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை நடக்கின்ற போது தான் அந்த பெண் மேலே ரெண்டு சகோதரிகளில் ஒருத்தவங்க சொல்கிறாங்க, காலத் இஹ்தாகுமா யா அபத்தி இஸ்தஜிர்ஹு இன்ன ஹைர மனிஸ்தஜர்தல் கவியுல் அமீன். என்னுடைய அருமை தந்தையே, யாரையாவது நீங்கள் கூலிக்கு அமர்த்த வேண்டும் என்று சொன்னால், அதாவது பணியாளராக யாரையாவது நியமிக்க வேண்டும் என்று சொன்னால் இவரை நீங்கள் நியமனம் செய்து கொள்ளுங்கள். இவர் நீங்கள் பணியாளராக நியமிப்பதில் இவர் சிறந்தவர், இவர் ஆற்றல் மிக்கவர், நம்பகத்தன்மை உடையவர். இதுதான் கவனிக்கணும், ஆற்றல் மிக்கவர், நம்பகத்தன்மை உடையவர். அப்ப தன்னுடைய தன்னுடைய உடலை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து என்னைய வந்து பின்னால வர சொல்லிட்டு அவர் வந்து முன்னால போனார். அப்ப இந்த ஒரு நிகழ்வு தான் மிக முக்கியமானது. அப்போ ஒரு பெண்ணிடம் எந்த அளவிற்கு கண்ணியமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இலைமறை காயாக இங்கே ஒரு நிகழ்வின் மூலம் அல்லாஹ் தஆலா நமக்கு சுட்டி காட்டுகிறான். அப்ப இந்த அளவிற்கு மிக கண்ணியமாக அந்த பெண்ணிடம் நடந்து கொண்டதன் காரணமாக அவருடைய குணத்தால் அந்த பெண் ஈர்க்கப்படுகிறார். அதனால கடைசியாக இப்ப இந்த இடத்துல நம்ம விளங்கிக்கணும். இப்ப இந்த இடத்துல தான் தந்தையினுடைய மனசை நம்ம விளங்கணும். ஒரு பெண் வந்து, அதாவது தன்னுடைய மகள் ஒரு ஆணை குறித்து இவர் நல்லவர், நம்பகமானவர் அப்படின்னு சொன்னா ஒரு அந்த நேரத்தில் பரிசீலனை செய்யணும். இது வந்து சரியானது தானா, சரியான முறையில் தான் இந்த பெண் சொல்லுறாளா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ அந்த முறையில் இவருடைய நற்குணத்தால் தான் இந்த பெண் ஈர்க்கப்பட்டிருக்கிறார். அப்போ அதனால் இவர் நல்லவராக இருப்பார் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் உடனடியாக ஒரு ஒப்பந்தம் போடுகிறார். என்னுடைய இரண்டு மகள்கள், இந்த இரண்டு மகள்களில் ஒரு பெண்ணை ஒரு பெண்ணை ஒரு மகனை உங்களுக்கு திருமணம் முடித்து கொடுக்கிறேன். ஆனால் நீங்கள் அதற்காக எட்டாண்டுகள் எங்களிடத்திலே பணியாற்ற வேண்டும், எட்டாண்டுகள் பணியாற்ற வேண்டும்.
ஒருவேளை நீங்கள் பத்து வருடம் நிறைவேற்றினால் அது இன்னும் நல்லது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் அவங்க பத்தாண்டுகள் அங்கே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பத்தாண்டுகள் அங்கே ஹிதுமத்து செய்து எல்லாம் முடிச்சுட்டு பத்தாண்டுகளுக்கு பிறகு அந்த பெண்ணை திருமணம் முடித்து கொண்டு மீண்டும் அங்கே செல்கின்றார்கள், எகிப்துக்கு போகின்றார்கள். அப்போ இங்கே நடக்கக்கூடிய இந்த விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஒரு பெண் எப்படி ஈர்க்கப்படுகிறாள் அப்படின்னு சொன்னால், ஒரு ஆண் ஒரு இளைஞனுடைய நற்குணங்களால் நற்குணங்களால் ஈர்க்கப்படுகின்றாள். அப்படிப்பட்ட நற்குணங்களோடு இன்றைய இளைஞர்கள் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இளைஞர்களாக இருக்க வேண்டும், வலிமை மிக்கவர்களாக இருக்க வேண்டும், சம்பாதிக்கக்கூடிய திறன் மிக்கவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இளைஞர்கள் தான் ஒரு பெண்ணை திருமணம் முடித்து நல்ல முறையில் அந்த பெண்ணை காப்பாற்ற முடியும், நல்ல முறையில் குடும்பம் நடத்த தே தேவையான பொருளாதாரத்தை ஈட்ட முடியும். எனவே அது மிக முக்கியமானது என்பதை நாம் இந்த இடத்திலே தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படித்தான் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு காதலை சொல்லித் தருகிறது, ஒரு மஹப்பத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த மஹப்பத்தை எங்கே வெளிப்படுத்த வேண்டும்? ஒரு நம்ம நமக்கு ஒரு பெண் மீது மஹப்பத் ஏற்பட்டால் அதை யாரிடம் சொல்ல வேண்டும் என்பதை நமக்கு இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப ஒரு பெண்ணோ ஆணோ மஹப்பத் ஏற்படுகிறது என்று சொன்னால் அதை தம்முடைய பெற்றோரிடம் தெரிவிக்க வேண்டும். அவர்கள்தான் அந்த குடும்பத்திலே பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பெண்ணையோ ஆணையோ திருமணம் முடிச்சு கொடுப்பாங்க. ஒருவேளை அந்த பெண் வீட்டில் ஒத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அதை அப்படியே விட்டுவிட வேண்டும். இதுதான் மிக முக்கியமானது. அப்படியே சண்டை போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கோவிச்சுக்கிட்டு இருக்கிறது, சண்டை போடுவது, இதெல்லாம் வந்து கூடாது. ஏன்னு சொன்னால் ஒரு பெண்ணை கொடுப்பது கொடுக்காமல் இருப்பது அவங்களுடைய விருப்பம். அப்போ என்னுடைய பெண்ணை நான் இன்ன நபருக்கு இன்ன இளைஞனுக்கு திருமணம் முடிச்சு கொடுப்பதும் கொடுக்காமல் இருப்பதும் என்னுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட விருப்பம் இருக்குது. அப்போ அவங்க விரும்பினால் உங்களுக்கு கொடுப்பாங்க, இல்லை என்று சொன்னால் அதை விட்டு விட வேண்டும், அதை விட்டு விலகிவிட வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைய காதல் எவ்வாறு இருக்கிறது? ஒருத்தவங்க ஒரு இளைஞன் ஒரு இளைஞியை காதலிக்கிறான் அப்படின்னு சொன்னால் உடனடியாக ரெண்டு பேரும் உடனடியாக என்ன செய்கிறாங்க? ஃபோன் நம்பர், மொபைல் நம்பர் கொடுக்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கிறாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் பேசுவது, எந்த நேரம் வேண்டுமானாலும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இரவு நேரங்கள்லாம் கூட பார்க்க மாட்டாங்க, எல்லா நேரத்திலும் பேச்சு பேசி பேசி அலுத்து போயிடும். எல்லாமே எல்லாமே முடிச்சிருவாங்க. திருமணத்துக்கு முன்னாலே எல்லாம் பேச்சு வார்த்தை எல்லாமே முடிஞ்சு போயிடும். இன்னைக்கு எல்லா விஷயங்களுமே முடிஞ்சு போகுது. குடும்பம் நடத்துறது உட்பட எல்லாமே வந்து திருமணத்துக்கு முன்னாலே முடிஞ்சு போகுது. ஆக அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் அதை வன்மையாக கண்டிக்கிறது. தனிமையில் ஒரு பெண்ணை சந்திக்க கூடாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தடை விதிக்கின்றார்கள். அப்போ ஒரு இளைஞன் ஒரு இளைஞி இளம் பெண்ணை தனித்த நிலையில் தனியாக சந்திக்க கூடாது. லா யஹ்லுவன்ன ரஜுலுன் பிம்ராத்தின் இல்லா மஅதி மஹ்ரமின். திருமணம் முடிக்க தடை செய்யப்பட்டவராக இருந்தால் தவிர வேறு யாரையும் ஒரு அந்நிய பெண்ணோட ஒரு அந்நிய பெண்ணை தனியாக எந்த ஆணும் சந்திக்க கூடாது.
தனியாக இருக்கக்கூடாது என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், புகாரியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனா இன்று என்ன நடக்குது? தனியாக தனியாக சந்தித்து பேசுவது கூட இல்லை, தனியாக ரூம்லேயே சேர்ந்து தனித்த அறையிலேயே தங்கக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலையை நான் பார்த்தேன். இது வந்து அதாவது நம்முடைய மார்க்கத்தில், அதாவது நம்முடைய இளைஞர்கள் செய்வதில்லைன்னு நீங்கள் கண்ணை மூடிட்டு இருக்கக்கூடாது. நம்முடைய இளைஞர்களும் இதில் இருக்காங்க, நம்முடைய இளைஞர்களும் இதில் இருக்கிறாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே சகோதரர்களே, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் ஒழுக்கத்தை, இஸ்லாமிய விழுமியங்களை, இஸ்லாமிய பண்பாடுகளை கற்றுக் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் திசை மாறி செல்வதற்கான எல்லா வழிகளும் இன்று திறந்து திறந்து விடப்பட்டிருக்கு. எல்லாம் ஓப்பன், எல்லாம் ஓப்பனாக இருக்குது. அப்ப நம்முடைய பிள்ளை ஏதாவது இது மாதிரி ஒரு செய்தி இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த பிள்ளைகிட்ட கேட்கணும், என்னாச்சு, நீ பணிக்கு போகக்கூடிய இடத்துல யாராவது விரும்புறியா அப்படின்னு சொல்லி கேட்டு அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். என்று சொன்னால் இந்த காதல் என்பது எப்போது உருவாகிறது அப்படின்னு சொன்னா பெற்றோர் தம்முடைய பொறுப்பை சரியாக செய்யாதன் காரணமாகும். குறிப்பிட்ட வயசு வந்துச்சுன்னா, பருவ வயசு வந்துச்சுன்னா திருமணத்தை முடிச்சு வைங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு போட்ட காசை இவங்க எடுக்கிறாங்க. நான் இவ்வளவு காசு போட்டு படிக்க வச்சிருக்கிறேன், என் மகன் வேலைக்கு போய் என்ன ஒரு ரெண்டு வருஷம் வேலைக்கு போகட்டும், சம்பாதிக்கட்டும், அதுக்கு பிறகு திருமணம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்றது. அப்போ என்னாகும், படித்து முடிக்கவே இருபத்தி ரெண்டு வயசாச்சு, இருபத்தி மூணு வயசாச்சு, வேலைக்கு போய் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு இருபத்தஞ்சு வயசு, அதுக்கு பிறகு இப்போ மாப்பிள்ளையை தேடி இருபத்தேழு வயசு முப்பது வயசு ஆகிடும். எனவே கண்ணியத்துக்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துரிதப்படுத்த சொல்லியிருக்கிறார்கள். திருமணம், அதாவது ஒரு பருவ பெண் பெண் வந்து பருவ வயதை அடைந்து விட்டால் மிக துரிதமாக நிக்கா செய்து வைக்க வேண்டும். ஒரு ஜனாசா வந்துடுச்சுன்னா மிக துரிதமாக அதுக்கு தொழுகை நடத்தி கபர்ல கொண்டு போய் அடக்கம் செய்திடணும். இதுல எல்லாம் வந்து ஸ்லோ பண்ணக்கூடாது, இதுல எல்லாம் தாமதமே இருக்கக்கூடாது. மிக துரிதமாக இதெல்லாம் செயல்பட வேண்டும். எனவே பெற்றோர் வந்து தம்முடைய பிள்ளைகளுக்கு திருமணம் முடிப்பதில் ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ரெண்டு பேருக்குமே உரிய வயது பருவ வயது வந்துச்சுன்னா திருமணத்தை முடிச்சு வச்சிடணும். இன்னொரு ஹதீஸ், ஈயாக்கும் துஹூல் அலன் நிசா, பெண்களிடம் நீங்கள் நுழைவதை நான் எச்சரிக்கிறேன். பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவன் இவர் பாட்டுக்கு உள்ள போறது, அது மாதிரி போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு எல்லாம் இதெல்லாமே வந்து இதற்கு இதையெல்லாம் தாண்டி தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இதையெல்லாம் நம்ம தாண்டி தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். அதையெல்லாம் உடைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையெல்லாம் சொன்னாங்களோ அதையெல்லாம் உடைத்து தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, இங்கே கவனிக்க வேண்டும். ஒரு பெண் ஆண் மகனை பார்க்கிறான், காதல் எங்கே ஏற்படுது? அங்கதான் ஏற்படுது. எங்க? பார்வை, பார்வை மூலம்தான் அங்கே ஏற்படுது. அப்ப இந்த பார்வையை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? அலி ரலியல்லாஹு தன்னுடைய மருமகனார் அலி ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொல்கின்றார்கள், யா அலி லா துப்பி உன் நவ்ரத்த நவ்ரத்த, பார்வையை மீண்டும் மீண்டும் நீங்கள் பார்க்காதீர்கள். அதாவது ஒரு பெண்ணை இப்படி ரோட்டில் போகும்போது எதேச்சியாக அப்படி பார்த்துட்டோம்னு சொன்னால் அதோட முடிச்சிடணும், மீண்டும் அவ எப்படி இருக்கிறா அப்படின்னு பார்க்கக்கூடாது. அப்படி பார்வையை மீண்டும் மீண்டும் செலுத்தாதீர்கள். இன்னலக்கல் ஊலா வலைசத்துலக்கல் ஆகிரா, அந்த முதலாவது பார்வை அது உனக்குரியது. அதாவது அது எதேச்சையான பார்வை. இப்படி ரோட்டில் போகும்போது இப்படி எதேச்சையாக பார்க்குறோம், அது வேற. அடுத்தது அடுத்த பார்வை இருக்கிறதே அது உங்களுக்குரியது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மற்றொரு அறிவிப்பில் அது ஷைத்தானுக்கு உரியது என்று வருகிறது. ஆக ஷைத்தான் தான் அப்படி பார்க்க தோணும். மீண்டும் மீண்டும் பார்க்கின்ற போதுதான் அங்கே காதல் உருவாகிறது. ரெண்டு பேரும் அந்த இளைஞன் இளைஞி ரெண்டு பேரும் சந்திக்கக்கூடிய நிர்பந்த நிலை. அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் மொபைல் நம்பரை பரிமாறிக்கொள்வது அப்படியே தொடர் தொடர்ந்து கடைசி வரையும் போகிறாங்க. இன்றைக்கெல்லாம் வந்து கடைசி வரையும் எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் உண்டாகும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாம் பிரிவுகளே, நாம் நம்முடைய பிள்ளைகளை, நம்முடைய ஆண்மகனாகட்டும் பெண் பிள்ளையாக இருக்கட்டும், ரெண்டு பேரையும் மிக கண்ணியமான முறையில் அவர்களை வளர்க்க வேண்டும். உரிய பருவத்தில் நிக்கா செய்து கொடுக்க வேண்டும் என்பது மிக முக்கியமாக கவனிக்கத்தக்கது. நல்லோர் நல்லவங்களோட தான் சேருவாங்க, கெட்டவங்க தான் கெட்டவங்களோட சேருவாங்க. அப்போ இன்றைய நிலையை நம்ம பார்க்கணும். ஒரு நடிகர் நடிகனை தான் திருமணம் முடிச்சுக்குவார், அதே போல் ஒரு நடிகை நடிகனை தான் திருமணம் முடிச்சுக்குவார். இப்போ இது இதுதான் வந்து இயல்பாக உள்ள சூழ்நிலை. அப்போ நம்முடைய பிள்ளைகள் யாரை திருமணம் முடிக்க வேண்டும் என்பதிலே நம்ம கவனமாக இருக்க வேண்டும், அல்லது அதை அவர்களுக்கு முன்கூட்டியே சொல்லிக் கொடுக்க வேண்டும். இன்று அதாவது ஒரு ஆண்மகனுடைய அவனுடைய அந்த பண்பு நலன்களை பார்க்கறது கிடையாது, கேரக்டர் என்ன அப்படின்னு பார்க்கறது கிடையாது. அதே போல் அவனுடைய மதமை மதத்தை பார்ப்பது கிடையாது. அவன் முஸ்லீமா காபிரன் அதெல்லாம் பார்க்கறது யாரா இருந்தா என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு இன்று தள்ளப்பட்டிருக்கிறார்கள். நமக்கு தெரிந்து எத்தனையோ அது மாதிரி ஒரு பெண் வந்து முஸ்லீம் பெண்மணி கிறிஸ்தவ பெண்மணி கிறிஸ்தவ ஆணை திருமணம் முடிக்கக்கூடிய ஒரு துர்பாக்கிய நிலை இப்படி எத்தனையோ அண்மை காலமாக நடந்து கொண்டே இருக்கிறது. அப்ப இந்த இடத்துல நம்ம கவனிக்கணும், அல் ஹபீசாத்து லில் ஹபீசீன வல் ஹபீசூன லில் ஹபீசா வத் தய்யிபாத்து லித் தய்யிபீன வத் தய்யிபூன லித் தய்யிபாத். கெட்ட ஆண்கள் கெட்ட பெண்கள் கெட்ட ஆண்களுக்குரியவர்கள், கெட்ட ஆண்கள் கெட்ட பெண்களுக்குரியவர்கள். அதே போல நல்ல கற்புள்ள நல்ல பெண்கள் நல்லவர்களுக்கு நல்ல ஆண்களுக்குரியவர்கள், அதே போல நல்ல ஆண்கள் நல்ல பெண்களுக்குரியவர்கள் என்று சூரத்து நூறிலே அல்லாஹ் தஆலா பதிவு செய்கின்றார். கணியத்திற்குரிய இஸ்லாம் பெரியவர்களே சகோதரர்களே, பார்வை குறித்து சொல்கின்ற போது குல்லில் முஃமினீன யகுல்லு மின் அப்சாரிஹிம் அந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறேன். மூமினான ஆண்களுக்கு முதல் கட்டளை, மூமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், அவர்கள் தம்முடைய பார்வையை தாழ்த்தி கொள்வார்கள். அடுத்த கட்டளை குல்லில் முஃமினாத், மூமினான பெண்களுக்கு சொல்லுங்கள், யகுதுன்ன மின் அபுசாரிஹின்ன வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன, அவர்கள் தம்முடைய பார்வையை தாழ்த்தி கொள்வார்கள், தம்முடைய கற்பை பாதுகாத்துக் கொள்வார்கள்.
ஆக ஆண்களுக்கும் கட்டளை இருக்கிறது, பெண்களுக்கும் கட்டளை இருக்கிறது. ரெண்டு பேருமே பார்வையை தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்று சொல்கிறது. ஆக கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, இன்றைய காலம் மிக மோசமான காலம். அப்படிப்பட்ட காலகட்டத்திலே நம்முடைய ஈமானை பாதுகாப்பது, பெண்கள் தம்முடைய கற்பை பாதுகாப்பது மிக முக்கியமானது. அதுவும் மிக சிரமமான ஒரு சூழ்நிலை. எனவே அதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக பெற்றோர்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தம்முடைய பிள்ளைகளுக்கு பருவ வயது வந்துவிட்டால் அவர்களுக்கு திருமண ஏற்பாட்டை செய்து முடிக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் தவறான வழிக்கு செல்வதற்கு நீங்கள்தான் காரணமாக ஆவீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரிய இஸ்லாமிய பெரியவர்களே, சகோதரர்களே, கடைசியாக இளைஞர்களை பார்த்து இளைஞர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி என்ன? யா மாஷர ஷபாப் மனிஸ்தா மின்குமுல் பாஅத ஃபல்யதஸவ்வஜ். இளைஞர்களே, உங்களில் யார் திருமணத்திற்கு தகுதி பெற்றிருக்கிறார்களோ அவர்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் அது பார்வையை தாழ்த்துகிறது, உங்களுடைய கற்பை பாதுகாக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். அப்ப திருமணம் முடித்துக் கொள்வதுதான் இந்த அசிங்கமான காதலை விட்டு நாம் விலகி வருவதற்கான ஒரு அடிப்படை காரணம். எனவே திருமணத்துக்கு பிறகு ஒவ்வொருவரும் இளைஞனும் இளைஞியும் தம்முடைய கணவரை தம்முடைய மனைவியை காதலிப்பதுதான் இஸ்லாம் நமக்கு காட்டித் தரக்கூடிய வழிமுறை. எனவே அதுபோன்ற நல்ல பழக்க வழக்கங்களை, இஸ்லாமிய பண்பாடுகளை உணர்ந்து அதன்படி நாம் நடந்து கொள்வதற்கும் நம்முடைய பிள்ளைகளை அதற்கேற்ப முறையில் ஏற்ற முறையில் வளர்ப்பதற்கும் அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. அந்த வலியுடைய, அதாவது வலி பொறுப்பாளர் பொறுப்பாளர் இல்லாமல் ஒருவர் திருமணம் முடிச்சுட்டு வந்தா அந்த நிக்கா செல்லாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள். அந்த செய்தி திருமதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு பெண் வந்து தன்னுடைய பொறுப்பாளருடைய அனுமதி இல்லாமல் நிக்கா முடித்து வந்தால் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பண்ணிடுறாங்கல்ல, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ணிடுறாங்க, அந்த நிக்கா செல்லாது. நிக்கா ஹுவா பாத்திலூன், அவளுடைய நிக்கா பாத்தில், அது செல்லாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ இந்த செய்தியெல்லாம் நம்முடைய இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் தெரிவிப்பது மிக முக்கியமானது. எனவே இந்த ஹதீசுகளை எல்லாம் பேணி வாழக்கூடிய நற்பண்புகளை, நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.